ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்களே, இன்று ராமநவமி, ஸ்ரீ ராமபிரான் பிறந்த நாள். நவமி திருநாளில் பிறந்திருக்கிறாரு ராமபிரான். ஆக்சுவலாக திதிகள் வந்து 15. திதினாலே வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் தான் திதி. அப்படி பார்க்கும்போது அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் 15 திதி வரும். அதுபோக அமாவாசையிலேருந்து பௌர்ணமி, பௌர்ணமி டு அமாவாசை, வளர்பிறை, தேய்பிறை. சரியா? அமாவாசையிலேருந்து வர திதிகள்லாம் வந்து வளர்பிறை, பௌர்ணமிலேருந்து வர திதிகள்லாம் தேய்பிறை. ஓகே, இதில் வந்து இந்த திதிகளில் வந்து அட்டமி நவமி இந்த ரெண்டு திதிகள் இருக்குது. அதாவது 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும். இந்த திதிகள் என்ன பண்ணுச்சுன்னா, பெருமாள் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன்கிட்ட போய் கொஞ்சம் முறையிட்டிருக்கு. பகவானே பரந்தாமா, இந்த பூலோகத்தில் எங்கள் திதியில் பிறந்தவங்களை வந்து நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. அதுபோக அஷ்டமி நவமி எல்லோரும் ஒதுக்குறாங்க. எங்கள் திதியில் வந்து யாரும் நல்ல காரியம் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு கௌரவம் இல்லை, எல்லோரும் எங்களை புறக்கணிக்கிறாங்க, எலிமினேட் பண்ணுறாங்க, விசேஷ காரியங்களில் எலிமினேட் பண்ணுறாங்க. அப்படி ஒரு அமைப்பில் நாங்கள் இருக்கிறோம். 15 திதிகளில் எங்கள் ரெண்டு பேரோட திதிக்கு மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு இந்த அட்டமி நவமி போய் பரந்தாமங்கிட்ட போய் முறையிட்டிருக்கிறாங்க, அழுது புலம்பியிருக்கிறாங்க. அப்போ அந்த இறைவன் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து பெருமை சேர்க்குற அளவில் உங்கள் பேரில் உள்ள திதியில் நானே அவதாரம் எடுப்பேன். 7ஆம் அவதாரமாக ராம அவதாரம் வந்து நவமி திதியில் எடுப்பேன், 8ஆம் அவதாரமாய கிருஷ்ண அவதாரம் வந்து அஷ்டமி திதியில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் நவமிலையும் அஷ்டமிலையும் பிறந்தார். ராம நவமி அன்னைக்கு ராமனா பிறந்தார். அப்புறம் வந்து ஆவணி மாதம் வர அஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனா பிறந்தார். கோகுலாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணனா பிறந்தார். ஸோ பகவானுடைய அனுக்கிரகம் பெற்ற திதிகள் நவமியும் அஷ்டமியும். அதில் வந்து இன்றைக்கி ராம நவமி, ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஏகபத்தினி விரதன் அவர் பிறந்த நாள் இன்னைக்கு. சரி நேயர்களே, இந்த ராமநவமியை ஒட்டி சில யோகம் வரும். பொதுவாக வந்து ஜோதிடத்துக்கும் இறையன்மைக்கும் சில தொடர்புகள் இருக்குது. அந்த ராமநவமி அன்னைக்கு வந்து வர்ற யோகம் வந்து ரவி யோகம், சூரியனின் மையப்படுத்தி வர்ற யோகம், சூரியனோட தாக்கம் அதிகமாக இருக்கும். சரியா நேயர்களே, அதன்படி பார்த்தோம்னா தனுசு ராசிக்கு சில யோகங்கள் கைகூடுது. அந்த யோகம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த யோகம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராம நவமி விட்டு முன்னிட்டு வருகின்ற யோகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிகச்சிறப்பாக இருக்குது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்னென்ன யோகம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா, நிதி விவகாரங்கள் நல்லபடியாக இருக்கும். நிதி விவகாரங்கள்லாம் என்ன? ஃபினான்சியல் கண்டிஷன், கையில் காசு பணம் நல்லாயிருக்கும், பொருளாதார நிலைமை நல்லாயிருக்கும். நீங்கள் ஈடுபடுற உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் வந்து பண பிரச்சனை இருக்காது, தேவைக்கு பணம் இருக்கும். அதுபோக வேலை மற்றும் தொழிலில் வந்து வருமானம் அதிகரிக்கும். அந்த அமைப்பில் இந்த ரவி யோகம் வந்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் மற்றவங்களை நன்மை செய்வீங்க. சரியா? நன்மை செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அதுபோக வந்து மூலிகை மருந்து சம்மந்தப்பட்டவங்க, சித்தா ஆயுர்வேத டாக்டர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ஃபார்மசி வச்சுருப்பாங்க, மருந்து சாலை வச்சுருப்பாங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். வேத விற்பனர் நல்லாயிருக்கும். சாஸ்திரம் அறிந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தகப்பனுடைய ஆதரவு பரிபூர்ணமாக இருக்கும். தகப்பனுடைய உறவுகள் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்களும் பெரியவங்கக்கிட்ட ஒரு மரியாதையோடு இருப்பீங்க, பயபக்தியோடு இருப்பீங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் சொன்ன மாதிரி தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராமநவமியிலிருந்து தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு அழகிய சரீரம் இருக்கும். நல்ல தன்னை அலங்காரப்படுத்திக்கிறீங்க. நல்ல உயர்ந்த ஆடைகள் நடத்துறது, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதுல கெட்டிக்காரனாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? யோகம் வந்து மிகச்சிறப்பாகவே இருக்கிறது. திறமை பளிச்சிடும். அதாவது உங்களோட திறமை, நீங்கள் தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம், உத்தியோகம் எதில் கமிட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, எந்த கமிட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அதில் வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி திறமையோடு இருப்பீங்க. மாணவ செல்வங்களும் நல்லா படிப்பீங்க, மதிநுட்பமாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்குகிற சூழ்நிலையில் இருப்பீங்க. மற்றவங்களோட ஆலோசனையை மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்குகிற, ஆலோசனை கொடுக்குற நிலைமையில் இருப்பீங்க. நாளும் தெரிஞ்சிருப்பீங்க. சாஸ்திரம் அறிந்தவர்கள், சாஸ்திரம் தெரிந்தவர்கள், வேத விற்பனர்கள், ஜோதிடர்கள், சயின்டிஸ்டாக இருக்கிறவங்க, இப்படி சாஸ்திரம் அறிந்து நடந்துக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பெற்றோர்கள் வயசத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல நண்பர்களுடைய சேர்க்கம் இருக்கும். நண்பர்களால் ஒரு மேன்மை உண்டு. நல்ல ஒரு பெரிய மனசோட தொடர்பு கிடைக்கும். செல்வந்தரோட தொடர்பு கிடைக்கும். உங்களோட பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். தூர தேசம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக புண்ணிய தேசங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. தொழில் ரீதியாகவும் வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளும் கை கொடுக்கும். போட்டி பந்தயங்கள் இருந்தீங்கன்னா நல்ல வெற்றி பெறுவீர்கள். விளையாட்டு வீரர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. வெகுமதிகள் நிறைய வரும். சரியா? மற்றவங்களுக்கு நல்லா உதவி பண்ணுவீங்க. செய் நின்று மறவ மாட்டீங்க. யாரும் உங்களுக்கு எதுவும் உதவி செஞ்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து திருப்பி செஞ்சு அவங்கள அசத்துவீங்க. வசதி வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கும். தன் சுகத்தை தானே பேணி காப்பீர்கள். சுகமும் நல்லபடியாக வரும். பூர்வீக சொத்து சேருவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக வழியில் சொத்து செய்கிறவங்க, தகப்பன வழி தொழிலை பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த ரவி யோகத்தால். ரவினா என்ன? சூரியன் தான் அர்த்தம். சரியா? பெண்கள் கூட நல்லா பழகுவீங்க. குறிப்பாக தனுசு ராசி ஆண்கள் பெண்கள்கிட்ட பிரியமானவர்களாக இருப்பீங்க.
ஆத்ம பலத்தோடு இருப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகாரம் வளர்க்கும். தன்னம்பிக்கை அதிகாரம் வலுக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க தொடர்பும் நல்லபடியாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, அப்புறம் வந்து பாராட்டெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு திட்டத்தையும் நல்லபடியாக அதை வந்து பிளானிங் பண்ணி நல்லபடியாக அணுகி அதில் வெற்றி காண்பீர்கள். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் உண்டு. சுறுசுறுப்பாக இருப்பீங்க, அது பெரிய விஷயம். தேனீக்கள் மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ரொம்ப ஒரு நல்ல நிலைமைக்கு அதை கொண்டு ரீச் ஆகும். ஏன்னா சுறுசுறுப்பு வந்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரொம்ப முக்கியம். சுறுசுறுப்பாக இருக்கிறது, சோம்பேறித்தனமே இருக்காது. அறவே சோம்பேறித்தனம் நீங்கி ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்லபடியாக இருக்கும். வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்லாயிருக்கும். வரலாறு தொல்பொருள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க, இலக்கியம், இலக்கணம், தமிழ் இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த காலமாக பார்க்கப்படுகிறது. கௌரவ செலவு இருக்கும். குடும்ப கௌரவ செலவு, சில செலவெல்லாம் பண்ணுவீங்க. குடும்ப பாரம்பரியத்தை நிலைநாட்ட சில தன்னை முன்னிறுத்தி, தன் குடும்பத்தின் பேரை முன்னிறுத்தி சில காரியங்கள்லாம் பண்ணுவீங்க. கோயில் குளத்துக்கு தான தர்மம் பண்ணுவீங்க. ஊரில் நடக்கிற திருவிழாவுக்கு தன்னை ஐக்கியப்படுத்திக்கிறவங்க. நல்ல ஒரு பணத்தை வந்து செலவு பண்ணுவீங்க. அதனால் வந்து உங்கள் குலப்பெருமை, உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கு வந்து வெளி உலகத்துக்கு தெரியும். அதை நீங்கள் விரும்பவும் செய்வீங்க. சரியா நேர்களே? இப்படி நல்ல ஒரு பலன்களை வந்து இந்த ரவியோகம் வந்து தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லபடியாக கொடுக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில், கூட்டு தொழில், பங்கு சந்தை மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து போட்டி போட்டு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு போட்டி இருக்கும், ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும். அந்த போட்டி மனப்பான்மை இருக்கும். பங்கு தொழில், கூட்டு தொழிலெலாம் மிகச் சிறப்பாக இருக்கும். பங்கு தொழில், கூட்டு தொழில் இருக்கிறவங்க உடன் இருக்கிறவங்ககிட்ட அனுசரித்து போங்க. சில நேரத்தில் சில பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். சரியா? சில பணக்கள் வர மாதிரி இருந்தாலும் பிரச்சனை வந்து கைமீறி போகாது, கட்டுக்குள்ளே தான் இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கும். நண்பர்களால் ஒரு ஏற்றம் உண்டு. சொந்த பந்தம் வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க, அவங்கள நல்லபடியாக வச்சுக்கிருவீங்க. தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழில் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் வேலை பார்க்குறவங்க, அணு உலை சம்மந்தப்பட்டவங்க, மின்சாரம் சம்மந்தப்பட்டவங்க, செல்ஃபோன் சம்மந்தப்பட்ட கம்பெனியில் இருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அவங்களுக்கெல்லாம் மிக அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தா, ஆயுர்வேதா மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். உரம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, விவசாயம் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வருகின்ற காலகட்டங்கள், இந்த ராமநவமியை முடித்து வருகிற காலகட்டங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ராமநவமி வந்து தனுசு ராசிக்கு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுதுங்க. சரியா? கிரக நிலையில் பார்க்கும்போது இந்த ராமநவமி வந்து நல்ல நிலைமையாக இருக்குது. சூரியன் மிக சிறப்பாக இருக்கிறாரு. சுப தொடர்பு அடுத்தடுத்து பெறுகிறார் சூரியன். குரு தொடர்பையும் சுக்கிர தொடர்பையும் பெறுறாரு. குரு தொடர்பு கூட ஓரளவு நகண்டு போயிருச்சு. குரு பகவான் நகண்டு போயிட்டார். சுக்கிரன் 24ஆம் தேதிக்கு பின்னாடி வந்து சூரியனை சுபத்தப்படுத்துவார். 9 கூடியவன் உங்கள் ராசிக்கு அப்பழுக்கற்ற யோகர் சூரியனை சுபத்தப்படுத்துறதுனால 9ஆம் இடம் வளர்க்கும். 9ஆம் இடம் வளர்த்தாலே எல்லாமே சரியாக போயிடும். 9ஆம் இடங்கிறது மிக முக்கிய ஸ்தானம்.
பாக்கியலட்சுமி ஸ்தானம் முக்கியமான பில்லர். சரியா? 9 கூடையவன் வந்து 5ஆம் இடத்துல இருந்து அளப்பரிய யோகத்தை கொடுக்குறான். 9க்கு 9ஆம் இடத்துல உட்காந்து நல்ல ஒரு காரியத்தை பார்க்குறாரு, சிறப்பாகவும் இருக்கிறாரு. அதுபோக உங்கள் ராசிக்கு வந்து அவர் வந்து 11ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால 5, 9, 11 அருமையான அமைப்பு. அதிர்ஷ்டம் கைகூடும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும், பூர்வ புண்ணிய சொத்து பத்துகள் கிடைக்கும், தகப்பன் ஒரு ஏற்றம் கிடைக்கும். செய்கிற காரியமெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், லாபம் அதிகரிக்கும், மூத்த சகோதரன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த அமைப்பெல்லாம் செய்யப்படுகிறது. அடுத்து வந்து உத்தியோகத்துக்கு போகிற ஆண்கள் நல்லா இருப்பீங்க. அரசு உத்தியோகம் பண்ணுறவங்களும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் லாபமும் இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆளுமை அதிகாரம் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அருமையான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, அரசு கான்ட்ராக்ட் எடுத்துருக்கிறவங்க, அரசு வழியில் சப்சிடி வாங்குறவங்க, மானியம் வாங்கி வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தில் மந்திரியாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த ரவி யோகம் ராமநவமியிலிருந்து மிகச்சிறப்பாக தனுசு ராசிக்கு வந்து நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. இருந்தபோதிலும் இந்த லவ்விய வாழ்க்கையில் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் வந்து சில விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது என்னென்ன விஷயம்னு சொல்கிறேன், அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க நேயர்களே. ஏன்னா வந்து பலன்கள்ங்கிறது வந்து சில யோகங்கள் வரும்போது சில விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும், சில விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவைக்கற்ற பண வரவு இருக்கும், அந்த பிரச்சனை எதுவும் கிடையாது. ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா தான் இருக்கும். கணவன் மனைவி கிட்ட ரெண்டு பேருமே வந்து ஒரு சம லெவலில் இருப்பீங்க. அதனால் சில நேரம் ஈகோ பிரச்சனை வரும். நான் பெரியவனா நீ பெரியவனா வரும். அதை கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் அசதியாக இருந்தாலுமே, உடல் சோர்வாக இருந்தாலுமே அதில் ஆதாயம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. ஏன்னா ஆதாயம் இருந்தால் தான் ரொம்ப நல்லது. பணம் ஒரு பக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடல் உள்ள சோர்வுலாம் சரியாக போயிடும். நம்ம ஆள் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிடுவோம். அந்த அமைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். தந்தை வழி உறவுலாம் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண வேண்டாம். உள்ளதை வந்து கரெக்டாக கொண்டு போங்க. இப்போ அட் ப்ரெசன்ட் நடைமுறையில் என்ன இருக்கோ அதுவே வந்து உங்களுக்கு சாத்தியப்படும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்திலையும் கொஞ்சம் வேலை சுமைகள் இருக்கும். அதை வந்து விருப்பப்பட தான் செய்வீங்க. சரியா? உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு பொறுப்பு வச்சு நிறைய வேலைகளை கொடுப்பாங்க. ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் அதை தவிர்க்க முடியாது. அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் போகணும். அந்த நேரம் வந்து மற்றவங்ககிட்ட கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அன்போடு பழகுனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வியாபாரம் விஷயமாக வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு கூட போகலாம். அது வந்து உங்கள் அமைப்பை பொறுத்து, நீங்கள் ஈடுபடுகின்ற இன்வால்மெண்ட் ஆர்கனைசேஷனை பொறுத்து வெளிநாட்டு தொடர்பு கூட கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட், இது கூட்டு தொழில், பங்கு தந்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ரவி யோகம் வந்து பெண்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கறது. குடும்பத்துக்கு சொந்த பந்தம்லாம் வருவாங்க. சரியா? நல்லபடியாக இருப்பீங்க. அனைவரோட அனுசரித்து போவீங்க. வேலைக்கு போகிற பெண்களும் நல்ல படியாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஆஃபீஸில் நிறைய சலுகைகள் கிடைக்கும். உங்கள் திறமைக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உயர்வு, பாராட்டு கிடைக்கும், நற்சான்றிதழ் கிடைக்கும்.
சபையில் வந்து உங்களை பாராட்டுவாங்க. தனுசு ராசி பெண்களுக்கு நல்ல ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்ல விதமாக பார்த்துக்கோங்க நேயர்களே. இந்த ராமநவமியை முன்னிட்டு வருகின்ற இந்த ரவி யோகம் வந்து நல்ல ஒரு பிரகாசமான யோகமாக இருக்கும். ஒரு ஒளி வந்து உங்கள் ராசியில் படுது. சரியா? அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் அந்த மதிமுகத்தால் நல்ல ஒரு யோக நிலை வந்து தனுசு ராசிக்கு வருது. சில கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலுமே எபோ ஆவரேஜாக இருக்குது. சரியா நேயர்களே? அடுத்த வருகின்ற காலகட்டமும் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கு ஒரு அச்சாரமாக இந்த ராமநவமி உங்களுக்கு விளங்குது. அதிர்ஷ்ட நாட்கள் 19 21, ஏப்ரல் 19 21. அதிர்ஷ்ட எண்கள் இதை நான் தினமும் கொடுக்குறேன். நான் இருந்தாலும் ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன். நான் தினமும் வந்து தனுசு ராசிக்கு வந்து நான் ராசி பலன் போடுவேன். குரு பலன்கள், கோடீஸ்வர யோக பலன்கள், நட்சத்திரத்துக்கும் போடுறேன். மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கும் அது வந்து அன்றாட நடக்கிறது. இதை வந்து நான் ஒரு தொகுப்பாக சொல்கிறேன். இந்த ராமநவமியை முன்னிட்டு அடுத்த வருகிற நாட்கள் வந்து உங்களுக்கு ஓரளவு இப்படி இந்த ஃப்ளோவில் போகும், அதை சொல்கிறேன். அதிர்ஷ்ட எண்கள் ஆவரேஜாக எடுத்துட்டோம்னா உங்களுக்கு 5ஆம் எண்ணும் 9ஆம் எண்ணும் கை கொடுக்கும். சந்திராட்சம் வருது அடுத்தடுத்து. இன்றைக்கே மூல நட்சத்திரத்துக்கு சந்திராட்சம் வருது, சாயந்தரத்துக்கு மேலே வந்துடும். சரியா? இன்றைக்கி அதை நான் சொல்லுவேன். அடுத்து மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம்னு அடுத்தடுத்து வரும். ஸோ சந்திராட்சம் வந்து உங்களுக்கு வந்து 17ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி காலையில் வரைக்கும் இருக்கும். சரியா? 3 நட்சத்திரத்துக்குமே இருக்கும். கொஞ்சம் சந்திராஷ்டமம் தினத்தன்னைக்கு மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய விஷயம் எதுவும் செய்ய வேண்டாம். புதுசாக அக்ரிமெண்ட் போட வேண்டாம், கான்ட்ராக்ட் போட வேண்டாம், யாரையும் போய் பார்க்க வேண்டாம். ரொட்டீனாக பண்ணுறதை பண்ணுங்க. அவசரத்துக்கு பாவம் இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லை, அந்த காரியமெல்லாம் பண்ணுங்கள். சார் என்னால் தவிர்க்க முடியலை, சில காரியத்தை செஞ்சு தான் ஆகணும்னா அந்த சந்திராஷ்டமம் உள்ள அன்றைக்கி விநாயகர் பெருமானை கும்பிட்டு விநாயகருக்கு ஒரு சூரத்தங்க விடலை போட்டுட்டு அந்த காரியத்தை ஆரம்பிங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போய்ட்டு அம்மனுக்கு விளக்கு போட்டு அந்த காரியத்தை ஆரம்பிங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு இதை செஞ்சு ஆகணும் நீங்கள். சரியா? புதுசாக ஒன்று செய்கிறதா இருந்தால் தான். சரியா? பழக்கப்பட்ட வேலைகள், வழக்கமாக செய்கிற வேலைகளுக்கு அந்த இது தேவையில்லை. சரியா? அதை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். வழிபாடு வந்து விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. சரியில்லை? காலையில் விநாயகர் பெருமானுக்கு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இந்த விநாயகரோட அருள் நல்லபடியாக இருக்கும். வினைதீர்ப்பான் விக்னேஸ்வரன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பாகவே இருக்கும். நான் நேற்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தனுசு ராசிக்கு அந்த வீடியோ போடும்போது, ராசி பலன் வீடியோ போடும்போது இன்றைக்கி ராமநவமி காலையிலே ராமனை கும்பிடுங்க, ராம மந்திரத்தை சொல்லுங்கள், ஆஞ்சநேயரை கும்பிடுங்கன்னு சொன்னேன். அது எல்லோரும் கடைப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்றைக்கி இரவு தான் வரும். சரியா? ஏன்னா இரவு வந்து நவமி இல்லை, நவமி தேதி முடிஞ்சிடும். இருந்த போதிலும் இன்றைக்கி இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ராமநாம நாமத்தை சொல்லிவிட்டு தூங்குங்க. அந்த ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த இந்த நாள், இந்த நவமி திருநாள் அன்றைக்கி அவர் நாமத்தை மனசார நினச்சிக்கிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை நினச்சிட்டு தூங்குனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ராமநாமம் நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்ணமும் திண்மமும் பாவமும் சிதைந்த தெய்வமே, ஜென்மமும் மரணமும் இன்றி திருமையுமே ராமன் எழுத்தினால். ஸ்ரீராம ஜெயம்.
ஓம் கோசல ராமா போற்றி, தசரத ராமா போற்றி, கையே ராமா போற்றி, சீதாராமா போற்றி, ஜானகி ராமா போற்றி, அனந்த ராமா போற்றி, சுந்தர ராமா போற்றி, ஸ்ரீராமா போற்றி, ராஜா ராமா போற்றி, ரகுராமா போற்றி, பட்டாபிராமா போற்றி, கோதண்ட ராமா போற்றி, அயோத்தி ராமா போற்றி. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ராமநவமி முதல் சகல சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.